அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, என்னோடய ஒர்க் saree collection தான். எனக்குன்னு ஃபேவரட்டாக கொஞ்சம் saree இருக்கும்ல, அந்த சாரியோட கலெக்ஷன் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். எது எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடகடன்னு ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு saree பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான saree. அஃப்ரீனாத்தா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு எடுத்து கொடுத்த saree. அதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும்ல, அந்த saree என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். சாரி தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா எனக்கு ஃபஸ்ட் டைம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த கார்னரில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் வந்திருக்கும் இந்த சாரியில். சும்மா சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டினா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே, இப்படி இருக்கும் அந்த சாரி. இது வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பிங்க் டார்க்காக இருக்கும்ல, வீடியோவில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தெரியுது. இங்கே லைட்டாக இங்கே வந்துட்டு சுங்கம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனால் கட்டினா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. இதான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனா தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த சாரீ தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனா தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுத்த சாரீ. நல்லா இருக்கா? நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும் அந்த சாரீ. நான் ஃப்ரண்ட்டில் காமிக்கும் போது தெரிய மாட்டேங்குச்சுல்ல, இப்படி தான் இருக்கும். பாப்பா நல்லா தூங்குறாங்க, உங்களை தூங்க வச்சுட்டு video எடுத்துகிட்ருக்கேன். ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஃப்ரீனா தான் எனக்காக எடுத்து கொடுத்த சாரீ. நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். சாரீ பார்த்தீங்கன்னா இதுதான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் தான். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நோம்புக்கு எடுத்தது. இப்படி இருக்குது. நான் வந்துட்டு பேக் கேமராலே காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்படி காமிச்சா வந்துட்டு நான் கையில் தான் ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன்னா அதனால் ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி ஃப்ரில் வச்சுருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் இந்த சாரீ. கட்டினா கொஞ்சம் கச கசன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வீராஸில் தான் எடுத்திருப்பேன். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒர்க்கு தான் இருக்கும். 1000க்குள்ளே தான் இருக்கும் இந்த சாரீ. கொஞ்சம் கிராண்டாக இருந்தனால எடுத்தாச்சு. ஃபுல்லாகவே இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற ஒர்க் சாரீ. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகவே நல்ல வெயிட்டாக இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இந்த சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர் சொல்லுவாங்களே, அந்த கலரில் இருக்கும். மஞ்சள் இல்லை, ஒரு மாதிரி எல்லோவும் அந்த மாம்பழ கலரும் கலந்து இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீ தான். இதுவும் நான் பேக் கேமராவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 அப்படி தான் வரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 1500க்குள்ளே நான் எடுப்பேன். ரொம்ப கிராண்டாக வேணும்னா 1500. அதுவே பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் காஸ்ட்லி தானே, அதனால் அதுவும் அம்மா காசு கொடுத்தாங்கன்னா எடுக்கிறது. அப்படின்னு கொடுக்குறது வந்துட்டு கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கிருவேன், வேறு ஏதாச்சும் வாங்கலாம்ல, அதனால.
பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல் ஒர்க்காக இருக்கும். ஆனால் வெயிட் வந்துட்டு கம்மியாக இருக்கும். துணி வந்துட்டு நல்லா நைஸாக இருக்கும். பார்த்தாலே தெரியும், ரொம்ப நைஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே ஃபுல் ஒர்க் இருக்கும். முந்தானை ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்கும் ஃபுல்லாக. கலருமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி மஞ்சள் இல்லாமல் ஒரு மாதிரி கலரில் இருக்கும். நைட்டு ரிசப்ஷனுக்குலாம் நம்ம கட்டிட்டு போகணுன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்களேன், முந்தானை ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். கலருமே ரொம்ப நல்ல கலரு. எப்படி எல்லோவும் சொல்ல முடியாது, மஞ்சளும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கலரு. இது இந்த ஸ்டோன்லாம் இது எடுத்து எப்படியும் ஒரு 4 இயர்ஸ் கிட்டே இருக்கும். ஆனால் அப்படியே இருக்குது. நம்ம எங்கே புடவை கட்டுறோம், அதனால் அப்படியே இருக்குது போல் இருக்குது. அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு saree. இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் கலர் பார்த்திங்கன்னா Black colour தான். Black கலரில் நிறையா saree வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் தான். சவுகார்பேட்டில் எடுத்தது இந்த saree. நானும் என் சிஸ்டர் எல்லாமே ஒரே மாதிரி எடுத்திருந்தோம். இதோட பேக் கேமராவில் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். Saree பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு இந்த மாதிரி வெல்வெட் இருக்கும்ல, அதில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு ஒரு மாதிரி ப்ளூ கலரு, இது ஃபுல்லாக Black colour ஃபுல்லாகவே இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த saree பார்த்திங்கன்னா என்கிட்டே, சிஸ்டர்கிட்டே, அண்ணன் ஒய்ஃப் கிட்டே 3 பேர்கிட்டேயுமே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அப்போது ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி எடுத்தது இந்த saree. 1000 rupees தான். சவுகார்பேட்டில் எடுத்தோம் 3 பேரும். எப்படி சொல்கிறது, சவுகார்பேட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் சொல்லுவாங்க ரேட்டு. ஆனால் நம்ம கொஞ்சம் குறைச்சி கேட்டு, எப்படி சொல்கிறது, 3000 சொல்கிறத கூட நம்ம 1000 ருபீஸ்க்கு வாய் திறமை இருந்துச்சுன்னா வாங்கிக்கிறலாம். ஏமாத்துறவங்க ஏமாந்து போயிடுவாங்க. நான்லாம் நிறைய டைம் ஏமாந்துருக்கேன். இந்த டைம் ஏதோ இந்த saree ஆனால் 1000 ருபீஸ்க்கு நல்லா தான் இருந்துச்சு. கட்டணும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மளோட ஃபேவரட் கலர் வேறையா. இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது என்னோடய ஃபேவரட் கலர், Black colour. இப்படி தான் இருக்கும் இந்த saree. Next saree பார்க்கலாம். Saree பார்த்தீங்கன்னா இதுதான். இதுவும் ஒரு ஒர்க் saree தான். இது வந்துட்டு ஒரு மாதிரி மெரூன் கலர், மெரூன் காஃபி கலர்னு சொல்லுவாங்கள்ல, ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்துட்டு ஒரு மாதிரி காஃபி கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் தான். ரொம்ப அழகாக இருந்தனால நான் எடுத்துக்கிட்டேன். 800 ருபீஸ் தான். இது எல்லாமே வீராஸில் எடுத்தது தான். புரசைவாக்கத்தில் இருக்கும்ல, வண்ணாரப்பேட்டையில், அந்த வீராஸில் எடுத்தது தான். மோஸ்ட்லி ஒர்க் saree ஃபுல்லாக இங்கே தான் எடுப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேக் கேமராவில் அப்படியே பார்த்துடலாம். saree பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கும் இந்த சாரிலையுமே. திருப்பி இருக்குது saree. இந்த சாரிலையுமே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு, அங்கங்கே இந்த மாதிரி பூ இருக்கும். இது வந்துட்டு முந்தானை வந்துட்டு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்குல்ல, ஸ்டோன் வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த கார்னர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்கும். கட்டணுன்னா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு மாதிரி கட்டின ஃபீலே இருக்காது, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு saree. இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிற ஒர்க் சாரியில் எது என்ன சொல்கிறது, என்னோடய ஃபேவரட் அதை தான் காமிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் saree மட்டும்தான் இங்கே இருக்கும். இந்த saree எல்லாம் நான் ஊரில் வச்சுருப்பேன். நம்ம வீடு குட்டியாக இருக்குல்ல, அதனால் வச்சுக்க முடியாது. நம்ம saree எங்கே கட்டுறோம், சுடிதாரு, நைட்டிஸ் அந்த மாதிரி தான் உண்மையாக சொல்ல போனால் போடுவோம்ல. அதனால் நெக்ஸ்ட் saree என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Saree பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ப்ளைன் saree. இது வந்துட்டு ஒரு 400க்கு எடுத்தேன்னா, அது ஒரு ப்ளவுஸ்க்காக தான் எடுத்தேனே. ப்ளவுஸ் வந்துட்டு ஃபுல் ஒர்க்காக இருக்குமா, போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இது அப்படியே ப்ளைனாக இருக்கும், ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்கும்ல, லைட்டாக அந்த மாதிரி கிளிட்டரி ஃபீலில் இருக்கும் இந்த saree. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆனால் அழகாக இருக்கும். ஃபுல் ஒர்க்கு. இந்த ப்ளவுஸ் கை ஃபுல்லாகவே ஒர்க்காக இருக்கும், முதுகு எல்லாமே ஒர்க்காக இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு 400 அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா வீராஸில் எடுத்தது தான். அவ்வளோதான். இந்த saree பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இதில் கட்டினா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் saree பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த saree இது பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலரு. எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு மாதிரி எல்லோவாக இருக்கும். மெஹந்தி ஃபங்க்ஷன்லலாம் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எல்லோ. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க் saree தான். இதோட ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான், 1700 அந்த மாதிரி. இது வந்து ஒரு ரேர் கலர்னு சொன்னாங்க. ஆனால் எடுக்கும் போது ஆசையாக எடுத்தேன். நான் அவ்வளோவா கட்ட மாட்டேன். கூழ் ஊற்றுறேன் அப்படி சொல்லி கிண்டல் பண்ணுவாங்களா, அதனால் கட்ட மாட்டேன். ஆனால் எப்பயாச்சும் கட்டுவேன். என் ஃப்ரெண்டோட மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு கட்டியிருக்கேன். எல்லாருமே எல்லோ கட்டுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆடி மாதம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிண்டல் பண்ணுவாங்களா, அதனால் இந்த saree கட்டாமலே வச்சுருப்பேன். ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு மட்டும் கட்டியிருந்தேன். அவங்கெல்லாம் மெஹந்தி உருது முஸ்லீம் அவங்க. மெஹந்தி ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி எல்லோ கலர் அந்த மாதிரி தான் போடுவாங்களா. சரி அதுக்காச்சும் யூஸ் ஆச்சேன்னு சொல்லிட்டு கட்டினேன். கட்டினா நல்லா தான் இருக்கும். இந்த கலர் ஒரு மாதிரி எல்லோ, ஒரு மாதிரி எல்லோ. இருங்க காமிக்கிறேன் பேக் கேமராவில். இந்த saree பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல் ஒர்க்காக இருக்கும் முந்தானையெல்லாம். பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே டாட் டாட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். தெரியுதா? எக்ஸாக்டாக இந்த கலரில் தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் லைட்டாக தெரியுதுல, அந்த கேமரானால அப்படி தெரியுது. ஆனால் இந்த கலரில் தான் இருக்கும். நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். கட்டினா அழகாக தான் இருக்கும். ஆனால் ரேராக தான் கட்டுவேன் இந்த saree. ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1700 வந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ஆனால் அந்த கிளாத் மட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த saree யாருக்கெல்லாம் பிடிச்சிருச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு saree பார்க்கலாம். ஆனால் பார்க்க அழகாக இருக்குல்ல இந்த saree. நான் இப்படி தான் இப்படி ஒரு மாதிரி கண்ணாடியில் அங்கே லைட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் பார்த்து தான் ஏமாந்துருவோம்ல. சில டைம் கலர் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அந்த லைட் கலருக்கு. அதை பார்த்து வாங்கினது தான் இந்த saree. Next saree பார்க்கலாம். இதெல்லாம் இப்போ மடித்து வைக்கணும் பாருங்கள். அதுதான் நமக்கு பெரிய டாஸ்க். நமக்கு பிடிக்காத வேலையும் அதுதான். Saree பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 800 கிட்ட இருக்கும். ஏன்னா அதோட கிளாத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ரைஸு. நமக்கு வீட்டிலலாம் நம்ம ரஃப்பாக கட்டணும்னா இந்த saree கிராண்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு saree தான் இது. எப்படி சொல்கிறது, நல்லாயிருக்கும். கட்டினா கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும். நமக்கு சில டைம் வந்துட்டு saree கட்டணுமா அப்படிலாம் இருக்கும்ல, அப்போ வந்துட்டு இந்த மாதிரி saree கட்டலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த saree, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நான் ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு குட்டியாக இருந்தாங்கல்ல, போன வருஷம் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு நம்ம saree அவ்வளோ ஹேண்டில் பண்ண கஷ்டமாக இருக்கும். பெருநா அன்னைக்கு saree கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல எல்லாருக்கும். அந்த மாதிரி saree கட்டணும், ஆனால் வந்துட்டு சாஃப்டாக இருக்கணும் அப்படி யோசிச்சு வாங்கினது தான் இந்த saree. ஆனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது என்னோடய ஃபேவரெட்டு. இது இந்த கிளாத்துக்கு தான் இதோட ப்ரைஸு 800. இந்த சாரியோட சாரியோட காசு 800 ரூபா. இதோட கிளாத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காசு. சாரியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலர் ட்ரிபிள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. துணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நம்ம கீழே விடும்ல அந்த பார்டரில் இந்த மாதிரி இருக்கும். முந்தான ஃபுல்லாகவே இந்த ஒர்க் இருக்கும். சூப்பரான சாரீ. இதே மாதிரி அம்மாவும் வச்சுருக்காங்க. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜில் மில் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இது வந்துட்டு ஆனால் ஸ்டோனு, ஆனால் ஜில் மில் இல்லை, இது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சாரீ எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குது. வளர்றேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாரீ தான் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குமா. இப்போல்லாம் எனக்கு பிடிக்குது. ஏன்னா இது நல்லா சாஃப்டாக இருக்கிறனால கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி வந்துட்டு இப்போல்லாம் இந்த மாதிரி சாரீ கட்ட தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக அப்படி நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சிடலாம். அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கி ஏமாந்து போவோம்னு சொல்லுவோம்ல, அந்த சாரீ தான். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் கலரில் சூப்பராக இருந்துச்சு. இது இது வரைக்கும் நான் கட்டினதே இல்லை, வாங்கினதோட அப்படியே இருக்குது. இதுவும் ஒரு 450 அப்படி தான். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக இருந்துச்சு ஆன்லைனில் பார்க்கும்போது. ஆன்லைனில் வாங்கின சாரீ தான். அவ்வளோவா நல்லா இருக்காது, சும்மா மணி மணியாக இருக்கும். துணியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரு அப்படிலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். ஒரு நாள் எங்கேயாவது ஒரு 1 hour 2 hours கட்டிட்டு அவுத்து வைக்கிறதா இருந்தால் இது வாங்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி 450 தான். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேக் கேமராவில் அப்படியே பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மணி மணியாக இருக்கும். மணி மணி அது வந்து முந்தானை ஃபுல்லாகவே இந்த மாதிரி அங்கங்கே மணி மணியாக இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். ஆன்லைனில் வாங்கினது. ஆனால் காட்டின கலர் வேறு, நமக்கு வந்த கலர் பார்த்திங்கன்னா இதுதான். இதுவுமே ஒரு மாதிரி டபுள் கலர் மாதிரி தான் இருக்கும் உள்ளெல்லாம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த சாரீ ஆன்லைன் சாரின்னு வச்சுக்கலாம். ஆன்லைனில் பார்த்து ஏமாந்த சாரீ இதுதான். நல்லா தான் இருக்கும். பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு மாதிரி இருக்கும்ல, அதுக்கு ஆப்போசிட்டாக வந்த சாரீ தான் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் சாரீ தான். ஆஷ் கலர் இருக்கும்ல அந்த கலர் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1450. இதுவும் வீராஸில் எடுத்தது தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும். இது எடுத்து ஒரு 8 இயர்ஸ் கிட்டே ஆயிடுச்சு. நல்லா வெயிட்டாக இருக்கும் இந்த சாரீ. ஃபுல்லாக ஒர்க்காக இருக்கும். மாங்காய் டிசைன் போட்டுட்டு அந்த மணி ஒர்க் இருக்கும்ல அந்த மாதிரி ஒர்க் இருக்கும். இதையும் நம்ம பேக் கேமராவில் பார்த்துடலாம். சாரீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆனால் இது கட்டணுன்னு வைங்களேன் செம்ம கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மணி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 1450 தான். ஆனால் அப்படியே இருக்குது. எடுத்து எப்படியும் ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே இருக்குமா, ஆனால் அப்படியே இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா துணி நல்லா நைஸாக இருக்கும். இந்த ஒர்க்கு தான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஆனால் சாரியோட துணியெலாம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். கார்னர் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் போட்டு டிசைனில் இருக்கும். ஆஷ் கலர் பார்த்திங்கன்னா அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும்ல, அதனால் அதுவும் எனக்கு பிடிக்கும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கட்டினா சூப்பராக இருக்கும். இதுவும் வீராஸில் எடுத்தது தான். நான் மோஸ்ட்லி வீராஸில் தான் சாரியே எடுப்பேன், வேறு எங்கேயும் நான் எடுத்ததில்லை.
இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே இந்த கார்னர் இந்த கீழே வரும்ல அந்த ரோ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கும். இது முந்தானை நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த saree. இந்த saree இது வந்துட்டு ஒரு இங்க் ப்ளூ கலர் saree. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 600 அவ்வளோதான். துணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த saree எடுத்திருந்தேன். இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக கட்ட பிடிக்கும்ல, அந்த மாதிரி saree தான் இது. கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டிருக்கும். எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் ஃபுல்லாகவே இருக்கும். அங்கங்கே ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ஒரு இங்க் ப்ளூ சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் saree இது. இந்த சாரீலாம் கூட நம்ம நார்மலாக கட்டுறது தான். அந்த சாஃப்டாக இருக்கும்ல அந்த saree. அப்புறம் குட்டி எழுந்திரிச்சிட்டாங்க. இந்த saree கடற்கடைன்னு சொல்லிடலாம். இந்த saree கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட கட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இதுவும் எம்ப்ராய்டிங் தான், ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு saree. அது மாதிரி ஒரு ட்ரிபிள் கலரில் இருக்கும். இப்படி தான் உங்க பார்த்தாலே தெரியும், மாதிரி ட்ரிபிள் கலரில் இருக்கும். அப்புறம் குட்டி எழுந்திரிச்சிட்டாங்களே, அவ்வளோதான், இனிமேல் video எடுக்க முடியாது. அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு இந்த saree இது ஃபுல்லாக ஒர்க்காக இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க்காக இருக்கும். Saree கொஞ்சம் இதாக இருக்கும், ப்ளவுஸ் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டாங்க, அவ்வளோதான். என்ன தங்கம்? இந்த saree பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணிமணியாக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா கிராண்டாக இருக்கும். எம்ப்ராய்டிங் saree தான், அங்கங்கே எம்ப்ராய்டிங் பூ போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு saree தான். பாப்பா இருந்துச்சுனால நான் கடற்கடைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இதுவுமே கட்டினா நல்லாயிருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குமா, அதனால் கட்டினா நல்லாயிருக்கும். காட்டன் saree பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம்ல முந்தானாலே, அப்போ வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்க எனக்கு கொடுத்துருந்தாங்க. இன்னும் வியர் பண்ணலை. அது எப்படி சொல்கிறது, எனக்கு எல்லோ கலர் பிடிக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான என்ன அந்த மாம்பழ கலர் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி எல்லோ தானே. ஃபஸ்ட்டு ஒரு saree காமிச்சேன்ல அந்த எல்லோ கலரு காட்டன் saree தான். இங்கே காமிக்கிறேன். இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த saree தான். அது எப்படி சொல்கிறது, ஒரு கிஃப்டாக வந்த saree. கிஃப்டாக வந்தாலே நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு saree. அதுவும் ஸ்பெஷலாக ஒருத்தவங்க நமக்கு பிடிச்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கொடுத்த saree தான் இது. நல்லா இருக்குல்ல? இப்படி தான் இருக்கும் இந்த saree. இப்படியே நல்லா ஃப்ளீட் அழகாக வச்சு கட்டணுன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். நல்ல காட்டன் saree. ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். இருக்கும். நல்லா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது மாதிரி அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்கும். செம்மையாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குல்ல? காட்டன் சாரீலாம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கட்டினோம்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. அவ்வளோதான் பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஒர்க் saree. பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இந்த video முடிச்சிடலாம். யாருக்கெல்லாம் என்னென்ன saree பிடிச்சிருந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி சொல்கிறது, என்ன video போட முடியாது, என்ன video போடுறதுன்னு தெரியாமல் ஒரு video போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த video. என்ன போடுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சிட்டே இருந்தேன். வீடியோவே போடாமல் இருக்கோமே, கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுவோம்ல. சரின்னு சொல்லிட்டு சரி saree collection போடலாம், நம்மக்கிட்ட இருக்கிற ஒர்க் saree collection போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்த video தான். இப்போ அதை மடித்து வைக்கணும் பாருங்களேன், கொஞ்சம் கடுப்பு தான். பட் என்ன பண்ணுறது, நமக்கு video எடுக்கணும்ல, அதனால் வந்துட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை ப்ராப்பராக மடித்து வைக்கணும். மேடம் தூங்குறதுக்குள்ளே எடுத்துகிட்டு மடித்து வச்சிடலான்னு நினச்சேன். ஆனால் அஃப்ரா குட்டி விடுவாங்களா? அவங்க நம்ம ஒன்று நினைப்போம், நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அதுக்கு வேறு மாதிரி ஒன்று நினைப்பாங்க. அப்படி தான் தங்கம்? உமா உமா. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன saree பிடிச்சிருச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லுங்கள். எப்படி சொல்கிறது, போகிற போக்கில் ஒன்று தோணும்ல, அந்த மாதிரி video தான் இந்த video. சரி, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், support பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா day in my life vlog போடலாம், போடுவேன் அதுவுமே ரெகுலராக. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக போடலாமா அந்த மாதிரி கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியலை, அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோதான், இந்த video முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமாஸ் படிக்கலாம் சொல்லு, வாங்க நமாஸ் படிக்கலாம் சொல்லு. நமாஸ் படிப்போமா? அசர் படிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான்.